அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார். தேவன் நமக்கென்று சொல்லி என்ன ரட்சிப்பின் வழியை வைத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது மனம் திரும்புதலை கொடுக்க, பாவ மன்னிப்பை நமக்கு கொடுக்கிறதற்காக, அருளுகிறதற்காக, அல்லது நாம் அவரோடு கூட ஐக்கியப்படுவதற்காக, ஒப்புர ஆவதற்காக, அவரோடு கூட என்றென்றும் ஜீவிக்கும்படியாத ஒரு நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் நமக்கு ஏற்படுத்தினதான வழி, அல்லது தேவன் நமக்கு தந்ததான வழி Christ என்று சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும். பாரு, அதிபதியாக இரட்சகராக தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார்னா அவர் வேறொருவர், உயர்த்தப்பட்ட இவர் வேறொருவர் என்று சொல்லுகிற அநேக கிறிஸ்தவர்களும் அப்படிப்பட்ட நம்பிக்கைகளும் கிறிஸ்தவத்திற்குள்ளே உண்டு. நல்லா புரிந்து கொள்ளணும். வலது கரத்தினாலே உயர்த்தினவர் இடது கரத்தினாலே உயர்த்தலையா? அல்லது ரெண்டு கரத்தினாலே பிடித்து அவரை உயர்த்தி இருக்கலாமே, அது என்ன வலது கரத்தினாலே? அதை வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். அப்ப வலது கரத்தினாலே உயர்த்தினார் என்று சொன்னால் அது ஒரு காரியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரே வழி இதுதான் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்வதற்காக தேவன் பேசுகிறதான வார்த்தை. அப்ப ரட்சிப்பின் அதிபதியாக, இரட்சகராக, மனம் திரும்புதல் உண்டாவதற்காக, பாவ மன்னிப்பு இந்த ஜனங்களுக்கு உண்டாகும்படியா தேவனானவர் ஏற்படுத்தின வழி இது என்று சொல்லி அர்த்தம். அதாவது அந்த தேவனானவர் நமக்காக மனிதனாக வெளிப்பட வேண்டும் என்பதுதான் அந்த வழியை ஒழிய, வலது கரத்தினால உயர்த்தினார்னா இவர் இன்னொருத்தரை பிடித்து உயர்த்தினார் என்று சொல்லி ஏமாந்து கொண்டிருக்கிற அநேகரை வஞ்சிக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு. அவர்களுக்கு பின்பாக நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது வேறொருவர் நம்மளை ரட்சிக்க முடியாது என்று சொல்லி உணர்ந்தவர்களாக தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்தும்படியாக அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்ப இன்னொரு காரியம், ஆனால் தேவன் ஒருவரே அன்றி ரட்சிக்க ஒருவராலும் கூடாது என்று வேதம் மிக தெளிவாக அறிவிக்கிறது. இந்த கர்த்தராகிய இயேசு Christ வை இரட்சகர் என்று நமக்கு அறிவிக்கிறதான இந்த புதிய ஏற்பாடு புத்தகம், பழைய ஏற்பாடு புத்தகம் இரண்டுமே, புதிய ஏற்பாடு புஸ்தகம் தான் அவருடைய பெயரை சொல்லி நமக்கு சொல்லும். பழைய ஏற்பாடு புத்தகம் தேவன் ஒருவர் தான் நம்முடைய இரட்சகர் என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்ப இந்த முழு வேதமும் ஒரு காரியத்தை நமக்கு அறிவிக்கிறது. அது என்ன தெரியுமா? தேவன் ஒருவரே அன்றி வேறு ஒருவரும் இந்த மனிதனை அழிவினின்று தப்புவிக்க முடியாது, இந்த மனிதனுடைய ஆத்துமாவை காக்க முடியாது என்பது வேதத்தினுடைய மிக மிக அடிப்படையான ஒரு சத்தியமாய் காணப்படுது. இதை மறைப்பது பிசாசுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு காரியம். எப்படியாவது ஏமாத்தி இந்த பழைய ஏற்பாட்டினுடைய தேவன் வேறன்னு சொல்லுவான், புதிய ஏற்பாட்டினுடைய தேவன் வேறன்னு சொல்லுவான், பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற தேவன் வர முடியாதுன்னு சொல்லுவான், பிதாவானவர் பூமிக்கு குமாரனாக வெளிப்பட முடியாது, மனிதனாக வெளிப்பட முடியாது, வந்துட்டா மேலே இல்லையா அப்படி கேட்பான். இல்ல வந்தவர் ஏன் ஜெபிக்கிறார், சோதிக்கப்படுகிறார், இப்படி எல்லாம் கேள்விகளை கேட்பான். ஏன் தெரியுமா?
அவன் உங்களுடைய இருதயத்துல சந்தேக விதைகளை விதைத்து இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வேறொருவர் என்று அவன் காண்பித்து கொடுக்க விரும்புகிறான். எவ்வளவு பெரியதான வேத பண்டிதராய் இருந்தாலும் சரி, அவருடைய வயது எவ்வளவா இருந்தாலும் சரி, எவ்வளவு அனுபவம் பெற்ற சபையிலே காணப்படுகிறவராய் இருந்தாலும் சரி, எனக்கு ரெண்டாயிரம் வருஷ அனுபவம் உள்ள சபையில நான் இருக்கிறேன் அப்படின்லாம் கூட சொல்லிக்கலாம். ஆனால் இந்த இயேசு Christ வை வேறொருவராக, இரட்சகர் என்று சொல்லுகிற இந்த இயேசு வேறொருவர், நம்முடைய ஒன்றான தேவன் வேறொருவர் என்பதாக காண்பித்து கொடுக்கிற எந்த உபதேசத்தையும் நீங்கள் அப்பாலே நீங்க தள்ளுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும். பரவாயில்ல அப்படின்னு சொன்னா ஒரு நாள் ஆண்டவரிடத்துல நீங்க பரவாயில்லை என்று சொல்லவே முடியாது. ஏன் என்று சொன்னால், அறிவில்லாமையால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள், என்னுடைய வேதத்தை நீ மறந்தபடினாலே உனக்கு நான் யார் என்பதே புரியவில்லை என்று சொல்லி வேதம் மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப தேவன் ஒருவரை அன்றி நம்மை ரட்சிக்க ஒருவராலும் கூடாது என்கிற வேத சத்தியத்தை முதலாவது நம்முடைய இருதயத்திலே வைத்துக் கொண்டு ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்று சொல்லி வேத வசனங்களின்படி ஆதாரங்களை நம்ம தேடும் பொழுது இந்த வேதம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது பாருங்க. முதலாவது ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்னுல வாசிக்கிறோம், தேவனை அன்றி வேறொரு இரட்சகர் இல்லை என்பது வேதத்தினுடைய அடிப்படையான சத்தியம் என்று சொல்லி பழைய ஏற்பாடு புத்தகம் சொல்கிறது. ஏன்னா இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க நோக்கம் என்னவென்று நினைக்கிறீர்கள்? நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் அழிவிலிருந்து தப்ப வேண்டும், நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும், ஜீவன் இன்னதென்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வேத புத்தகம் நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒழிய இதனுடைய நோக்கம் வேறு அல்ல என்பது உங்களுக்கு புரிந்தால் மட்டும்தான் அன்பின் நிமித்தமாய் ஆண்டவர் என்னை பார்த்து பேசுகிற வார்த்தைகள் என்பது புரியும். அதனாலதான் சொல்றேன், அடிப்படையான ஒரு காரியம். அப்ப பழைய ஏற்பாடு புத்தகம் தேவனை அன்றி வேறொரு இரட்சகர் இல்லை என்பதை அழகாக சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்னு, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று ஒருவர் பேசுகிறார். அநேக கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், பிதாவானவர் பேசுகிறார், Jehowah என்பவர் பேசுகிறார், ஏலோஹிம் என்கிறவர் பேசுகிறார், அடோனாய் என்பவர் பேசுகிறார், ஆதியிலிருந்து இருக்கிறவர் பேசுகிறார், நம்மளை சிருஷ்டித்தவர் பேசுகிறார் என்று சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது இவர் சொல்லுகிற அந்த வார்த்தையும் கவனிக்க வேண்டும். என்ன சொல்றாரு? நான் நானே கர்த்தர், என்ன இல்லாம இன்னொரு கர்த்தர் கிடையாது, நீ வேற யாரையும் கர்த்தர்னு சொல்லக்கூடாது. அதுதான் அவருடைய அர்த்தம். மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை. அப்படி என்று சொன்னால் உன்னுடைய ஆத்துமாவை ரட்சிப்பதற்கு என்னை அன்றி வேறொருவர் கிடையாது, வேறொருவராலே கூடாத காரியம் என்கிறது தான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை என்று பேசுகிறவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் இதற்கு என்ன வழியை அவர் வைத்திருக்கிறார் என்று ஆராய வேண்டுமே ஒழிய இன்னும் யாரையோ ஒருத்தரை ரட்சகர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வதனால அவரை அதை காட்டிலும் அவதி அவமதிக்க முடியாது.
அந்த பிதாவானவர், நம்முடைய சிருஷ்டிகவர், Jehowah என்று சொல்லப்படுகிறவர், அவர் தன்னை குறித்து நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு எடுத்துக்கொண்டேன். இன்னும் வேதத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது ஏசாயாவிலேயே நீங்க பல வசனங்களை இப்படி நீங்க பார்க்க முடியும். அவர் தான் ஒருவர் என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். என்னை அன்றி வேறொருவர் உன்னை ரட்சிக்க முடியாது, இதை மறந்துடாத அப்படி என்று சொல்லி அவர் சொல்லுகிற பல வசனங்கள் உண்டு. ஓசியா பதிமூணாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல இன்னொரு தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசுகிறார். இந்த Jehowah பிதாவானவர், தேவன், தெய்வம், ஒன்றான மெய் தேவன் என்று நம்மளை சிருஷ்டித்ததான அந்த தேவன் பேசுகிறார். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். அதற்கு முன்பாக இல்லையா? அதற்கு முன்பும் தேவனாகிய கர்த்தர் தான். அவனுக்கு தெரியல மனுஷனுக்கு. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு Christ மட்டும்தான் தன்னுடைய தெய்வம் என்று தெரியாது இருக்கிறதை போல Christ வும் தெய்வம் என்று சொல்லுகிற அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு. இன்னும் சிலர் அவரால் வர முடியாது என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. அதாவது தேவன் பிதா என்று சொல்லப்படுகிறவர் மனிதனாக வெளிப்பட முடியாது, இவர் வேறதான். மூன்று பேரை தான் நாங்கள் விசுவாசிப்போம், இல்லைன்னா ரெண்டு பேரை தான் விசுவாசிப்போம், ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் என்று சொல்லி சின்ன பிள்ளைகளை போல வாதிடுகிற அநேக கிறிஸ்தவர்களை இந்த நாளிலே பார்க்க முடியும். அப்ப இந்த வார்த்தைகள் நீங்க ஆராய்ந்து பார்க்கும்போது அவர்களெல்லாம் உண்மையான விசுவாசத்துக்குள்ளே வந்திருக்கிறார்களா என்று சொல்லி நிச்சயமாக சோதித்து பார்க்க வேண்டும். அதில் நீங்கள் ஒருவராய் இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வேத வசனங்களின்படி கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ரட்சகர் என்று சொன்னவர் நமக்காக வர முடியாதபடி இன்னொருவர் ரட்சிக்க முடியுமா? அல்லது நான் தான் ரட்சகர் என்று சொன்னவர் தானே வராதபடி இன்னொருவரை அனுப்பி ரட்சிப்பாரா என்று சொல்லுகிற காரியத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த இயேசு Christ வை வேதம் ரட்சகர் என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சரி, ஓசியா பதிமூன்று நான்குல தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற, ஏற்றுக்கொண்ட முதல், உன்னை விடுவித்தது முதல் என்று சொல்லி அது அர்த்தம். ஆகையால் விடுவிக்கப்பட்ட மனிதனே, நீ கிறிஸ்தவன் என்று சொல்லி வேத வசனத்தின்படி விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறதான மனிதனாய் இருப்போம் என்று சொன்னால், இருப்பீர்கள் என்று சொன்னால், இருப்பாய் என்று சொன்னால், ஆகையால் என்னை அன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம், என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. உன்னை விடுவித்தவரை அன்றி, உன்னை காத்தவரை அன்றி, உனக்காய் ரத்தம் சிந்தினவரை அன்றி, உனக்காக இறங்கி வந்தவரை அன்றி வேறொரு கர்த்தர் என்று ஒருவரும் இல்லை, வேறொரு இரட்சகர் என்று ஒருவரும் இல்லை. ஆகையால் நீ என்னை அன்றி வேறே தெய்வங்களை தேவனை அறிய வேண்டாம் என்று அவர் சொல்லுகிறார். மூன்று தெய்வத்தெல்லாம் வைத்துக்கொண்டு மூன்று தெய்வம் வந்து என்னுடைய தெய்வம், மூன்று தெய்வம் ஒன்னா இருக்குது, அப்படி இருந்தால் தான் ரட்சிக்க முடியும் என்று சொல்லுகிற அநேக கிறிஸ்தவர்களை இந்த நாளில் நான் பார்க்கிறேன். ஏன் தெரியுமா?
வேதத்தை மறந்தவர்களாக, தேவனை குறித்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக ஓசியா ஆரம்பத்திலே காணப்படுகிற அந்த வசனத்தின்படி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரை அலட்சியம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்ப பழைய ஏற்பாடு புத்தகம் என்ன சொல்கிறது? அந்த ஒன்றான மெய் தேவனாகிய பிதாவை தவிர, நம்மளை சிருஷ்டித்தவரை தவிர வேறொரு தெய்வம் இல்லை. வேறொரு தெய்வம் நம்மளை மீட்க முடியாது. அந்த தெய்வத்துக்கு பேர் தான் கர்த்தர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார்.